ஜூன் 15, ஆனி 2, இரவு. என் உள்ளத்தில் ஒளிரும் ஞாயிறே, நான் யாண்டும் உன் சந்நிதியில் இருப்பதால் எனக்கு இரவு என்பது இல்லை. உலக ஆசை என்னும் கார்மேகம் தோன்றி உன்னை என் காட்சியினின்று மறைத்து விடலாகாது. கார் இருளில் ஒன்றும் புலப்படுவது இல்லை. தன் உடலே தனக்கு தெரிகிறது இல்லை. உடலின் நிறமும் அதில் படிந்திருக்கும் அழுக்கும் தனக்கு தெரிவதில்லை. அத்தகைய இருளிலும் தான் இருப்பதைத் தானே உணர்கிறான். தன்னை அறியும் ஞானச்சுடர் தெய்வத்தினிடமிருந்து வந்தது. தன்னை தனக்குத் தானே விளக்கிக் காட்டுதற்கு வேறு ஒரு வெளிச்சமும் வேண்டியது இல்லை. தன்னை அறிதற்கு இரவு இடைஞ்சல் அன்று. இரவு பகலற்ற இடத்தே காந்த யோகம் வரவும் திருக்கருணை வையாய் பராபரமே. தாயுமானவர்.